தேன்கனிக்கோட்டை ஹோலி கிராஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாகமங்கலத்தில் இயங்கி வருகின்ற டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் சார்பாக படித்த உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். இதுவரை கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சார்ந்த பதிமூணாயிரம் பேருக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் சார்பாக வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுவரை எழுபத்தைந்தாயிரம் பேர் டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தம் ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் இருக்கின்றன. வரும் காலங்களில் மண்ணின் மைந்தர்கள் உள்ளூர் இளைஞர்களுக்கு கூடுதலாக வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று நிர்வாகத்தோடு பேசி இன்றைக்கு பிளஸ் டூ முடித்த, ஐடிஐ முடித்த, டிப்ளமோ முடித்த, any arts and science degree முடித்த, அதே போல இன்ஜினியரிங் முடித்த இளைஞர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு முகாமை தொடங்கி வைத்திருக்கிறோம்.
Hello, hello, excuse me, இந்த இன்டர்வியூ வந்த எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க. கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க.
ஆகவே இந்த வேலைவாய்ப்பு முகாமை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொண்டு இளைஞர்கள் பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடைய சமூக பொறுப்பு நிதியிலிருந்து பின்தங்கியுள்ள இந்த பகுதியில் அரசு பள்ளிகளுக்கு மேம்படுத்தவும், அதே போல ஸ்மார்ட் கிளாஸ் அமைக்கவும், அதே போல நிலத்தடி நீரில் அதிக அளவு குளோரைடு இருப்பதால் இன்றைக்கு இந்த பகுதியில் குளோரோசிஸ் என்ற நோய் ஏற்படுகிறது. ஆகவே கிராமங்களில் சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ வாட்டர் நிறுவ வேண்டும். பல்வேறு கோரிக்கைகள் நாங்கள் வைத்தோம். அந்த கோரிக்கைகள் ஏற்று இதுவரை ஏழு கோடி ரூபாய் அளவில் சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து பல்வேறு சமூக பொறுப்பு பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போல வருங்காலங்களிலும் உள்ளூரில் படித்த இளைஞர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறோம். அதற்கான வேலைவாய்ப்பு முகாம் முகாம்களையும் தொடர்ந்து நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.